Hi friends, welcome to Durga Vignesh vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரக்கன்னி அன்னைக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் என்ன பண்ணணுங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் வரும். இப்போது சித்திரக்கன்னிக்கு நான் வந்து முதல் நாளே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னென்ன ரெடி பண்ணி நம்ம வைக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மா, பலா, வாழை, மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் கம்பல்சரி எல்லாருமே வாங்கி ஆகணும். அது கூட உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும் முடியுமோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிக்கணும். அது கூட வெத்தலை பாக்கு, கொஞ்சம் பூவு, ஒரு கண்ணாடி, இதெல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு தாம்பாள தட்டில் வந்து என்ன பண்ணிட்டேன்னா எல்லா பழத்தையும் வச்சுட்டு கண்ணாடியை வச்சு வீட்டில் நம்மக்கிட்ட என்ன கோல்டு இருக்கோ அந்த கோல்டு, ஒரு சின்ன மோதிரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மோதிரமாவது எடுத்து அந்த தட்டில் வச்சுட்டு கண்ணாடியும் வச்சிடணும். இது எதுக்காக ஃபஸ்ட்டு நாளே எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா, அடுத்த நாள் சித்திரைக்கன்னி அன்னைக்கு காலையில் எழுந்தோடனே எந்த ஒரு பொருளையும் பார்க்காம முதல் முதலாக அந்த கனி வகைகளை பார்த்து தான் நம்ம வந்து கண் திறக்கணும். ஏன் அப்படின்னா அந்த வருடம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து எல்லாமே நல்லதாகவே அமையணுங்கிறனால இதுதான் வந்து சித்திரக்கன்னியோட ஸ்பெஷலு. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாமே ரெடி பண்ணி முதல் நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோடய ரூம் வந்து எங்கே இருக்குன்னா மாடியில் இருக்குது. அப்போது நான் அங்கேருந்து இறங்கி வர்றப்போ பார்க்குற மாதிரி நான் வந்து வச்சுருக்கிறேன். நான் காலையில் 4:30க்கே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்துட்டு கண்ணை திறக்காமல் அப்படியே வந்துட்டு அந்த கனி வகைகளில் கண்ணாடியில் அந்த கனி வகைகளையும் என்னோடய முகத்தையும் பார்த்துட்டு அதை தொட்டு சாமி கும்பிட்டு போய் ஃப்ரெஷ்அப்பெல்லாம் ஆகிட்டு வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் முதல் நாளே சாமி ஃபோட்டோ, சாமி ஸ்டாண்டு, விளக்கு எல்லாமே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சிட்டேன். ஏன்னா காலையில் எழுந்துட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்க முடியாதுங்கிறனால முதல் நாளே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். காலையில் எழுந்தோடனே சாமி படத்துக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு விளக்குக்கு எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு விளக்கு பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து 5 விளக்கும், இன்னொரு சைடு வந்து 6 விளக்கும் வச்சுருப்பேன். சென்டரில் குபேர விளக்கு வச்சுருப்பேன். அந்த குபேர விளக்கு தான் நாங்கள் ரெகுலராக வந்து அந்த விளக்கு தான் ஏற்றுவோம். இந்த இடையில வந்துட்டு 2 சின்ன குத்து விளக்கு, கீழே 2 குத்து விளக்கு வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இந்த மேலே இருக்க 2 குத்து விளக்கு சும்மா நார்மலாக யூஸ்வலாக வச்சுருக்கிறேன். கீழே வந்து இந்த கனி வகைகளுக்காக வந்து 2 குத்து விளக்கு வந்து தனியாக வச்சுருக்கிறேன்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா சாமி ஸ்டாண்ட்லேருந்து ரைட் சைடு வந்து 5 சுட்டி விளக்கு வச்சுருக்கிறேன். அது வந்து என்னென்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு, பஞ்சமுக விளக்கு வந்து வச்சுருக்கிறேன். பஞ்சமுகம்காக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற வேண்டிய விளக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா 6 விளக்கு வச்சுருக்கிறேன். இந்த 6 விளக்கு எதுக்கு அப்படின்னா முருகப்பெருமானுக்காக ஆறுபடை வீடை நினச்சி 6 விளக்கு வச்சுருக்கிறேன். 6 வெத்தலை வச்சு அதில் 6 சுட்டி விளக்கு வச்சு விளக்கு ஏற்றிருக்கிறேன். நெய்வேத்தியம் வந்து காலையில் என்னால் ரெடி பண்ண முடியாதுங்கிறனால நான் வந்து பால் வந்து காய்ச்சி அதில் சர்க்கரை நிறையா போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணி வந்து வச்சுருக்கிறேன். தாம்பாளத்தில் கனி வகைகள் போக இன்னொரு நான் ஒரு சின்ன தாம்பாளத்துலேயும் நான் பொருட்கள் வச்சுருக்கேன். என்னென்ன அப்படின்னா அரிசி, பருப்பு, சர்க்கரை, புளி, உப்பு. இது வந்து நம்மளோட ரொம்ப தேவையான பொருட்கள். இது கூட கொஞ்சம் நாணயமும் வச்சு நெய்வேத்தியம் வந்து ரெடி பண்ண முடியாதுங்கிறனால பாலில் வந்து நிறையா சர்க்கரை போட்டு ஒரு சைடு பாலும் இன்னொரு சைடும் வந்து மஞ்சள் தண்ணியும் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பூஜை எல்லாமே 5:20க்கே வந்து நிறைவடைஞ்சிருச்சு. 5:30க்குள்ளே இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு, ஆறுபடை வீடு விளக்கும் வந்து போடணும், பூஜையை முடிக்கணுங்கிறதுக்காக மடமடன்னு எல்லா வேலையும் நான் ஃபஸ்ட் நாளே ரெடி பண்ணி வச்சிட்டேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி நேரத்துலையே ஏதாவது ஒரு பூஜை போடணும் அப்படின்னா ஃபஸ்ட் நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அடுத்த நாள் எந்திரிச்சாதான் அப்போ தான் வந்து எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயும் கனி வகைகள் எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இப்படி தான் நாங்கள் சித்திரக்கனி வந்து கொண்டாடினோம். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.